இன்னும் ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், இந்த திருமணங்கள் நடக்குது இல்லையா, திருமணங்களை வந்து பதிவு செய்ய வேண்டும் என்று அரசாங்கத்தில் ஒரு சட்டம் இருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு கலைஞர் முதல்வராக இருக்கும்போது நினைக்கிறேன், அப்போ வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க, திருமண பதிவு சட்டம். அந்த சட்டத்தின் பிரகாரம் எல்லா திருமணங்களையும் நம்ம வந்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் போய் பதிவு செய்யணும். திருமணம் முடிஞ்ச உடனே அந்த அலுவ அலுவலகத்தில் போய் பதிவு செஞ்சு கொள்ளணும். அவங்க ரிஜிஸ்டர்லையும் இது கணவன் மனைவின்னு ஏறிடும். சும்மா கல்யாணம் பண்ணிட்டு விட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பாக இருப்பதற்காக வேண்டி இந்த ஒரு பதிவு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்க கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே முஸ்லீம் சமுதாயத்தில் இந்த பதிவு செய்கிற வழக்கம் இருக்கிறது. வேறு வேறு சமுதாயங்களில் மாலையை மாற்றுவாங்க, மோதிரத்தை மாற்றுவாங்க, அதோட அனுப்பி விட்ருவாங்க. நம்ம முஸ்லீம் சமுதாயத்தில் உள்ள ஜமாத்துகளில் நம்ம லெட்ஜர் போட்டு பதிவு பண்ணிக்கிட்டு தான் வந்தோம். இது நமக்கு பெரிய விஷயம் கிடையாது. அங்கே பதிவு பண்ணதை இங்கே ஒருக்கா பதிவு பண்ண சொல்கிறாங்க. அதனால வந்து நம்ம ஒரு ரெக்கார்டு இல்லாமல் பெண்களை ஏமாற்றி விடுற மாதிரியான ஏற்பாடு முஸ்லீம் சமுதாயத்தில் இல்லை. மற்ற சமுதாயங்களில் சும்மா அவங்களா ஒரு மாலையை மாற்றிட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கு எந்த ஒரு ஆவணமும் ரெக்கார்டும் இருக்காது என்பதற்காக வேண்டி இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில். அதில் என்ன மாதிரி கொண்டு வந்தாங்கன்னு கேட்டால், ஒரு காயல்பட்டினத்துக்காரர் வந்து ஒரு அதிராம்பட்டினத்துக்காரரோட சம்பந்தம் பண்ணுறாரு. மாப்பிள்ளை காயல்பட்டினம், பொண்ணு அதிராம்பட்டினம், கல்யாணம் சென்னையில் நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த சென்னையில் தான் அந்த திருமணத்தை பதிவு செய்யணும் என்று முதல் சட்டம் இருந்துச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கொண்டு வந்த சட்டம் அப்படி தான் இருந்தது. அப்போ இந்த திருமணம் நடத்துவதற்காக இங்கே வருவாங்க, காயல்பட்டினம் ஆட்களும் வருவாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களும் வருவாங்க. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசல்லையோ ஒரு மண்டபத்திலையோ அந்த ஒரு ஊரில் ஒரு பெரிய நகரத்தில் திருமணம் நடத்தி விட்டு அவங்க எங்கே ரிஜிஸ்டர் பண்ணணும்னு கேட்டால், எந்த இடத்தில் அந்த திருமணம் நடக்கிறதோ, எந்த மண்டபத்தில், எந்த பள்ளிவாசலில், எந்த வீட்டில், எந்த முகவரியில் அந்த திருமணம் நடக்கிறதோ அந்த ஊரில் தான் பதிவு செய்யணும் என்று சட்டம் இருந்தது. அதை வந்து இப்போ கொஞ்சம் மாற்றி இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் மாதம் கடைசியில் அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னா ஒரு அதை ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கு. நல்ல மாற்றம். அது என்ன மாற்றம்னு கேட்டால், இந்த திருமணத்தை வந்து மூணு இடத்துலையும் பதிவு செஞ்சுக்கலாம். நீங்கள் மணமகன் எந்த ஊரை சேர்ந்தவரோ அங்கேயும் கொண்டு எனக்கு திருமணம் ஆகிவிட்டதுன்னு சென்னையில் ஆகிவிட்டதுன்னு கொடுத்து பதிவு செய்யலாம். மணமகள் எந்த ஊரில் இருக்கிறாங்களோ அந்த ஊருடைய சார் பதிவாளர் அலுவலகத்திலையும் போய் பதிவு செய்து கொள்ளலாம். அல்லது எந்த ஊரில் திருமணம் நடந்ததோ அங்கேயும் பதிவு செய்யலாம் என்று அதை விரிவாக்கி இருக்கிறார்கள். இப்போ முப்பத்தொன்னாம் தேதி ஒரு உத்தரவு போட்டு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதில் போட்டிருக்காங்க. அந்த உத்தரவுடைய எண்ணு வந்து செய்தி எண்ணு வந்து ஆயிரத்தி ஒம்பது.
அடித்து பார்த்தா தெரியும். அந்த செய்தி அரசாங்கத்துடைய கெஜெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் ஜீரோ நைன் நம்பரில் இந்த ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அதில் அதில் இந்த ஆர்டர் பிரகாரம் என்ன ஆகுதுன்னு கேட்டால், நீங்கள் திருமணத்தை வந்து நம்ம எந்த ஊரில் நடத்தணுமோ அங்கே தான் பதிவு செய்யணுங்கும் பொழுது கல்யாணத்துக்காக வந்துட்டு போயிடுவாங்க அவங்க ஊருக்கு. அப்போ சொந்த ஊரில் பதிவு பண்ணுற முடியாமல் இருக்கும். அந்த இதை வந்து பிராட் ஆக்கி வச்சுருக்கிறாங்க. அதனால் நீங்கள் திருமணம் செய்தவர்கள் மணமகனுடைய சொந்த ஊர் எதுவோ அங்கேயும் பதிவு செய்யலாம், மணமகளுடைய ஊர் எதுவோ அங்கேயும் பதிவு செய்யலாம், மணம் எங்கே நடந்துச்சோ அந்த ஊர்லேயும் பதிவு செய்யலாம் என்று மூன்று வகையில் பதிவு செய்யலாம் என்று சொல்லி இதை பயன்படுத்திக்க சொல்லி அரசாங்கத்தில் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஒரு நல்ல அறிவிப்பாக இருக்கிறதுனால இந்த தகவலை உங்களுக்கு சொல்லுகிறோம். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். திருமணம் நடத்தியவர்கள் எங்கே தான் நான் பதிவு செய்யணும்னு அவசியம் கிடையாது. தொண்டியில் எங்கள் ஊரில் கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கே சென்னையில் நான் இருக்கிறேன்னு சொன்னால் சென்னையில் வந்து பதிவு செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வசதி இருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.